வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா, விஜய் டிவில வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல்ல பல்லவியின் ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு குளிர்காயும் இவர் புது பஞ்சாயத்தை ஆரம்பித்துள்ளார். என்ன பிரச்சனை செய்யலாம் என காத்திருந்தவருக்கு பிரியா மூலம் புது ரூட் கிடைத்துள்ளது. நட்ட நடு ராத்திரியில யாருக்கும் தெரியாம அவருடைய ஃப்ரெண்ட் சரவணன் திடீரென வீட்டுக்குள் நுழைந்து பிரியாவை பார்க்க வருகிறார். அந்த நேரத்துல பல்லவி தண்ணீர் எடுக்க வரும்போது இந்த காட்சி கண்ணில் சிக்கி விடுகிறது. சும்மாவே ஆடுபவர் காலில் சலங்கை கட்டியது போல் பல்லவி இதனால் குதூகலமாகி விடுகிறார். தன்னை அவமானப்படுத்திய பிரியாவை குடும்பத்தில் மாட்டிவிட வேண்டும் என திட்டம் போட்டு திருடன் திருடன் என கத்த ஆரம்பிக்கிறார். உடனே வீட்டில் இருக்கும் அனைவரும் பிரியாவின் ரூமுக்குள் வந்து விடுகின்றனர். இதனால பிரியா சரவணனை மறைத்து வைக்கிறார். ஆனாலும் பல்லவி அதை கண்டுபிடித்து போட்டு கொடுத்து விடுகிறார். இதனால உச்சக்கட்ட அதிர்ச்சி அடையும் அர்ஜுனின் அப்பா பிரியாவை அடிப்பதோடு இன்றைய எபிசோட் முடிந்துள்ளது. ஏற்கனவே கண்ணன் பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்க பிரியாவும் தன் பங்குக்கு ஏழரையை இழுத்துட்டு வந்துள்ளார். இது பஞ்சாயத்தாக மாறும் நிலையில் பல்லவி நினைத்தது நடக்குமா என அடுத்தடுத்த எபிசோடுகள்ல தெரிய வரும். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.